கண்காட்சிக்கு வைக்கப்பட்ட போர் ஆயுதங்களை வைத்துத்தான் இந்தியாவை பாகிஸ்தான் தாக்கியது ஒப்புக்கொண்ட சீனா பரபரப்பு தகவல். நாட்டையே உலுக்கிய பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பிறகு தொடர்ந்து அது தொடர்பான பல செய்திகள் வெளிவந்து வருகின்றன. இதில் முக்கியமான ஒன்று பாகிஸ்தான் பயன்படுத்திய சீன ஏவுகணைகள் தொடர்பான சர்ச்சை. இந்தியாவுடன் ஏற்பட்ட மோதலின் போது பாகிஸ்தான் துருக்கி மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட பிஎல் ஒன் ஃபைவ் இ ஏவுகணைகளை பயன்படுத்தியது. ஆனால் அவை அனைத்தும் எந்தவித தாக்கமும் ஏற்படுத்த முடியாமல் இருந்தன. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு அனைத்து தாக்குதல்களையும் வெற்றிகரமாக தடுத்து முடித்தது. இந்த சூழ்நிலையில் சீனாவின் பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் சீனியர் கர்னல் ஜாங் சியோங்காங் தலைமையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பிஎல் ஒன் ஃபைவ் ஏவுகணையின் செயல்திறன் குறைவாக இருந்ததா, இந்தியாவின் ரிசர்வ் இன்ஜினியரிங் மூலம் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க வாய்ப்பு உள்ளதா என கேள்விகள் எழுந்தன. இதற்கு பதிலளித்த மறுத்த ஜாங், இந்த ஏவுகணையில் ஒரு ஏற்றுமதி உபகரணமாகும். இது பல முறைகள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பாதுகாப்பு கண்காட்சியில் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டது என்றார். அதாவது பாகிஸ்தான் ஒரு கண்காட்சிக்கு வைத்த உபகரணத்தையே தாக்குதலுக்கு பயன்படுத்தியதாக அவரது பதில் உறுதிப்படுத்தியது. இந்த தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவியுள்ள நிலையில் நெட்டிசன்கள் பலர் சீனாவின் ஆயுத உற்பத்தி தரம் குறித்து கேள்விகள் எழுப்பி வருகின்றனர். முக்கியமாக பாகிஸ்தானின் அனைத்து நடவடிக்கைகளும் சீனா மற்றும் துருக்கி ஆதரவுடன் இருந்த போதிலும் இந்திய பாதுகாப்பு அமைப்பை மீற முடியாமல் தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்திய தாக்குதலுக்கு பயன்படுத்திய வான் பாதுகாப்பு மற்றும் சேட்டலைட் கண்காணிப்பு முறைமை சரியாக செயல்பட்டது என்றும் பாகிஸ்தான் தரப்பிலும் பரிதாபம் நிலவுகிறது. இந்த மோதலுக்கு பின்னணி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் தான். இதில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். அதன் பின்னர் இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதனால் இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திய நிலையில் அதனை இந்தியா வெற்றிகரமாக முறியடித்ததோடு பாகிஸ்தானுக்கு பதிலடியும் கொடுத்தது. மேலும் இந்தியாவை தாக்குவதற்கான பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்ட சீன ஆயுதங்கள் செயல்திறனற்றவை என்பவை இச்சம்பவம் மூலமாக தற்போது தெளிவாக தெரியவந்துள்ளது.